இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Uitm தொடர்பில் நிறவெறி என்ற தலைப்பில் கட்டுரை Andrew sia-விற்கு எதிராக விசாரணை. எங்கள் நிறவெறி அகாடமி Uitm என்ற தலைப்பில் மலேசியக்கினி ஊடகத்தில் கட்டுரை ஒன்றை எழுதி வெளியிட்ட Andrew sia-விற்கு எதிராக போலீஸ் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளது. நேற்று மாலை ஆறு மணி அளவில் அவருக்கு எதிராக பதினான்கு போலீஸ் புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக தேசிய போலீஸ் படைத் தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசின் கூறினார். சம்பந்தப்பட்ட நபரின் விவரங்களை அறிய தகவல் பல்லூடக ஆணையத்திடம் விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. ஓர் கட்சியைச் சேர்ந்த தகவல் பிரிவு தலைவர் டாங்வாங்கி போலீஸ் நிலையத்தில் முதல் புகாரை அளித்துள்ளார். நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் விதமாக கட்டுரை எழுதிய அந்நபர் மீது மூன்று சட்டப்பிரிவுகளின் கீழ் விசாரணை நடத்தப்பட உள்ளது என்றும் தான்ஸ்ரீ ரசாருடின் உசின் கூறினார். பத்துமலை ஆலயத்தில் அல் குரான் வாசிப்பு அமைச்சர் கண்டனம். பத்துமலை திருத்தலத்தில் சுற்றுப்பயணிகள் சிலர் அல் குரான் வாசித்த செயல் கண்டனத்துக்குரியதென பிரதமர் துறையின் சமய விவகாரங்களுக்கான அமைச்சர் முகமது நைம் முக்தார் கூறினார். மலேசியாவின் பல்லின மக்களின் சமய நம்பிக்கைகள் குறித்து அந்த சுற்றுப்பயணிகள் அறிந்திருக்கவில்லை. இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலத்தில் அல் குரான் வரிகளை வாசிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத செயலாகும். இது போன்ற செயல்கள் நாட்டின் இன ரீதியிலான அமைதியை சீர்குலைத்துவிடும் என அவர் எச்சரித்தார். முன்னதாக பத்துமலையில் முருகன் சிலை முன் சுற்றுப்பயணிகள் சிலர் அல் குரான் வாசிக்கும் காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. ஐம்பத்தி மூன்று நடன மணிகள் இரண்டரை மணி நேரம் இடைவிடாது நடனமாடி சாதனை. பேரா மாநிலத்தில் கடந்த முப்பத்தாறு ஆண்டுகள் செயல்பட்டு வரும் நிருத்திய ஜோதி நடனப்பள்ளி அதன் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஐம்பத்தி மூன்று மாணவிகள் இரண்டரை மணி நேரம் இடைவிடாது நடனமாடி சாதனை படைத்தனர். இந்த நிகழ்வு ஈப்போ மாநில கலாச்சார மண்டபத்தில் மகப்பேறு மருத்துவர் ஜெயபாலன் வள்ளியப்பன் தலைமையில் நடைபெற்றது. கடந்த முப்பத்தாறு ஆண்டு காலமாக இந்த நடனப்பள்ளி ஆசிரியை ரத்னா உமா மனோகரன் தலைமையில் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. இந்த நடனப் பள்ளியில் பரதம் பயின்ற மாணவிகள் பலர் அரங்கேற்றம் கண்டுள்ளனர். பேரா மாநிலத்தில் பல பகுதிகளில் வகுப்புகளை நடத்தி வரும் ரத்னா உமா மலேசிய சொர்ணமுகி என்ற பட்டம் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டிய பள்ளியின் முப்பத்தாறு ஆண்டுகள் நிறைவு பெற்றதை முன்னிட்டு நடைபெற்ற நாட்டிய நிகழ்வில் சிவலீலா விஷ்ணு கதையம்சம் கொண்ட நாட்டிய படைப்பு இரண்டரை மணி நேர இடைவிடாது நடனமணிகள் நடனமாடி சாதனை படைத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பேராக்கில் வந்து நான் கிளாஸஸ் வந்து ஈப்போ, பத்துகஜா, கம்பார், தெலு இந்தான், சுங்காய் சிப்பூர் நான் எல்லா இடத்துலையும் கிளாஸ் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு eighty eighty to ninety students படிக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பங்கு எடுத்தது வந்து ஃபிஃப்டி த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் பங்கெடுத்தாங்க.
ஆயுதம் ஏந்தி கொள்ளை, ஆடவருக்கு வலைவீச்சு. பேரா கம்போங் பாரு புந்தோங்கில் உள்ள வீடொன்றில் ஆயுதம் ஏந்தி கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் ஆடவர் ஒருவர் தேடப்பட்டு வருகிறார். ஜலான் கோல்ட் ஸ்ட்ரீம் புந்தோங்கில் உள்ள வீட்டில் நிகழ்ந்த இச்சம்பவத்தின் காணொலி வைரலாகி உள்ளது. நிசான் அல்மேரா ரக காரில் வந்த அந்த ஆடவர் முப்பது வயதுடைய நபரின் சங்கிலியை பறித்துச் சென்றுள்ளார். அதன் பின்னர் அவர் பயன்படுத்திய காரை அங்கேயே விட்டுச் சென்றுள்ளார். இச்சம்பவம் அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. அதன் மூலம் அந்நபர் இந்தியர் என்பது தெரிய வந்துள்ளதாக ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் அபாங் ஜைனால் அபிடின் கூறினார். அந்நபரை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சொன்னார். காதலியின் கருவை புதைத்த இளைஞர் கைது. பூச்சோங்கில் தனது காதலியின் பிரசவத்தை மறைக்க கருவை புதைத்த இருபத்தொன்று வயதுடைய இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். பத்தொன்பது வயதுடைய பெண்ணுக்கு கருக்கலைப்பு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவமனை அளித்த புகாரின் அடிப்படையில் இச்செயல் வெளிச்சத்திற்கு வந்ததாக செப்பாங் மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் ஜி ஷான் கோபால் கூறினார். காதலியின் கருவை கலைக்க அந்த இளைஞர் மாத்திரை வாங்கி கொடுத்துள்ளார். இதனால் அப்பெண்ணின் கரு கலைந்தது முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதன் தொடர்பில் மேல் விசாரணைக்காக சம்பந்தப்பட்ட ஆடவர் நான்கு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக ஷான் கோபால் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.